பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா. நாயகமே, நிச்சயமாக நீங்கள் மரணித்தவர்களை செவியேற்க வைக்க முடியாது, கேட்க வைக்க முடியாது. வலா துஸ்மிஉ சும்ம துஆ இதா வல்லவ் முதுபிரீன். புறக்கணித்து திரும்பிவிடக்கூடிய செவிடர்களையும் உங்களுடைய அழைப்பை நீங்கள் கேட்க வைத்துவிட முடியாது. வமா அன்த பிஹாதில் உம்மி அன் தலாலத்திஹிம். குருடர்களை அவர்களுடைய வழிகேட்டை விட்டும் நேர்வழி காட்டக்கூடியவராகவும் நீங்கள் இல்லை. இன் துஸ்மியு இல்லாம யூமினு பிஆயாத்தினா ஃபஹும் முஸ்லிமுன். முஸ்லிம்களாக இருந்து நம்முடைய வசனங்களை யார் நம்பிக்கை கொண்டு இருந்தார்களோ அவர்களை தவிர மற்றவர்களை நீங்கள் கேட்க வைக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகிறான் அப்படின்னு சொன்னால், நாயகமே, எப்படி இறந்து போனவர்கள் மண்ணறைக்கு சென்றவர்கள் அவர்களை உங்களுடைய சத்தத்தை கேட்க வைக்க முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், உங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம். எப்படியாக இறந்து போனவர்களை உங்களுடைய சத்தத்தை நீங்கள் கேட்க வைக்க முடியாதோ அதே மாதிரிதான் யார் புறக்கணித்து முகம் திருப்பிக்கிட்டு உங்கள் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி செவிடனாக போகின்றானோ அவனையும் நீங்கள் உங்களுடைய அழைப்பை அவனையும் நீங்கள் கேட்க வைத்து விட முடியாது. அதே மாதிரி யார் ஹக்கான விஷயத்தை, உண்மையான விஷயத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறான், குருடனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நீங்கள் நேர்வழி காட்டிவிடவும் முடியாது, காட்டிவிடவும் முடியாது. வமா அந்த பிஹாதில் உம்மி அன் ضலாலத்திஹிம், அவனுக்கும் நீங்கள் வழிகாட்டி விட முடியாது. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவன் சர்வ பொருளின் மீதும் சக்தி படைத்தவன். அல்லாஹ் எப்பொழுது நாடுகின்றானோ இறந்தவர்களுக்கு உயிரோடு இருக்கக்கூடியவர்களுடைய சப்தத்தை அல்லாஹ் தாலா கேட்கச் செய்கின்றான், கேட்க வைக்கின்றான். நேர்வழி காட்டுவதும் வழிகேட்டை ஏற்படுத்துவதும் அது அல்லாஹ்வின் கையிலே இருக்கிறது. நீங்கள் வெறுமனே அவங்களுக்கு தப்லீக் செய்யக்கூடியவர், அவங்களுக்கு விஷயத்தை சொல்லக்கூடியவர், அவ்வளவுதான். யார் ஈமான்தாரிகளாக இருக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு முன்னால் சிரம் சாய்க்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவங்க ஹக்கான விஷயத்தை கேட்பாங்க, ஹக்கான விஷயத்தை அவங்க ஏற்றுக்குவாங்க. இது முஸ்லிம்களுடைய நிலை.
இதுக்கு முன்னால சொல்லப்பட்ட நிலை அது காஃபிர்களுடைய நிலை. அவன் கேட்க மாட்டான், அவன் ஹக்கை பார்க்கக்கூடாது கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறான், ஹக்கை கேட்கக்கூடாதுன்னு செவுடனா இருக்கிறான். அப்படிங்கிறப்போ மையத்தை எப்படி உங்களால் கேட்க வைக்க முடியாதோ அதே மாதிரி இவங்களையும் நீங்கள் வந்து கேட்க வைத்து விட முடியாது அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் இன்னமா யஸ்தஜீபுல்லதீன யஸ்மஊன், நாயகமே உங்களுடைய சத்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் யார் காது கொடுத்து கேட்குறாங்களோ அவங்க தான் ஏற்றுக்குவாங்க. இவங்க தான் காது கொடுக்கவே தயார் இல்லையே. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இறந்து போனவர்களை அல்லாஹ் தாலா எழுப்பி உட்கார வைப்பான். அல்லாஹ் அவனின் பக்கமாக இறந்து போனவர்களை அல்லாஹ் எழுப்பி கொண்டு வருவான். இது அல்லாஹ் தாலா நாடுற நேரத்தில் நடக்கும். அல்லாஹ் தாலா அதை தான் அங்கே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டும். ஒரு அறிவிப்பிலே இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரிலே இறந்து போன முஷ்ரிக்கீன்கள், பத்ரில் கொல்லப்பட்ட முஷ்ரிக்கீன்கள் முஸ்லிம்களுடைய கையால் அந்த மையத்துகள் எல்லாம் கடத்த இடம், அங்கே 3 நாளைக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களை மிரட்டி நபி அவர்கள் பேசினார்கள். மையத்து கடந்த இடத்துல நபி அவர்கள் அவங்களை மிரட்டி பேசினாங்க, ரோசம் மூட்டி பேசினாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்த்துட்டு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் இறந்து போனவர்களிடத்துல பேசுறீங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி இப்படி அவர் சொன்னார். அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எவன் கைவசத்திலே இந்த முகம்மதுடைய உயிர் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்க கூட என்னுடைய வார்த்தையை அவ்வளவு உன்னிப்பாக கேட்பது இல்லை, ஆனால் இவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் அவர்களால் பதில் சொல்ல முடியாது அப்படி சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல இந்த சம்பவத்தை அப்துல்லாஹ் இப்னு உமர், உமருடைய மகனார், அவர் சொன்னபோது அதை கேட்டுவிட்டு அம்மா சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொன்னாங்க, நான் என்ன அவங்க கிட்ட சொல்லி கொண்டு இருந்தேனோ அது அவங்களுக்கு நல்லா தெரியும், அது ஹக்கான விஷயம் அப்படின்னு சொல்லி. துனியாவில் இருக்கிற வரைக்கும் மறுத்துக்கிட்டு இருக்கலாம், மௌத்தா போனதுக்கு அப்புறமேல எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வரத்தானே போகுது, வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கும். நான் எதெல்லாம் சொன்னேன்னா அது ஹக்குங்கிறத அவங்க புரிஞ்சிருப்பாங்க அப்படி சொல்லி இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பிறகு ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, இறந்து போனவர்கள் கேட்பது கிடையாது அப்படி சொல்லி அவங்க இந்த ஆயத்தை தான் ஓதி காட்டினாங்க. இன்னக லா துஸ்மியுல் மௌத்தா, நிச்சயமாக நாயகமே நீங்கள் இறந்து போனவர்களை கேட்க வைத்து விட முடியா அப்படி சொல்லி இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. ஹஜ்ரத் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா இருக்கிறானே, அவர்களுக்கு கேட்கும் அளவுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்தான். அந்த பத்ரில் செத்து போன முஷ்ரிக்குகளுக்கு கேட்கும் அளவுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்தான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பேசுனாங்களோ அதை அவங்க கேட்கிற அளவுக்கு அல்லாஹ் உசுரை கொடுத்தான். அதை கேட்டு அவங்க கை சேதப்படட்டும், அவங்க வெக்கப்படட்டும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் கேட்கிற அளவுக்கு உசுரை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி கத்தாதா ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க. நம்முடைய உலமாக்கள் அப்துல்லாஹ் இப்னு உமருடைய ரிவாயத் இருக்குது, அது சஹீஹான ரிவாயத் என்பதாக சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அது பலவிதமான சாட்சிகளின் அடிப்படையிலே இருக்கிறது அந்த அறிவிப்பு. இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களினுடைய ஒரு மர்ஃபுவான ஒரு ரிவாயத்து சஹீஹான முறையில் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த மனிதன் தன்னுடைய சகோதரனுக்கு அவனுடைய கபர்ல சலாம் சொல்லுகின்றானோ, அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் அன்தும் சலஃபுனா, நீங்க முன்னால போயிட்டீங்க கபர்வாசிகளே, மண்ணறையிலே இருப்பவர்களே, நீங்க முன்னாலே போயிட்டீங்க, நாங்க பின்னால வரப்போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோமே, இது அந்த மையத்துக்கு அந்த சலாம் எத்தி வைக்கப்படுகின்றது. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அந்த மையத்துக்கு ரூஹ வந்து அல்லாஹ் தாலா திருப்புகின்றான். எந்த அளவுக்கு என்றால் அந்த மையத்து பதில் கூட சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு அறிவிப்பு இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் டெம்பரவரியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அசல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மையத்துகள் உலகத்தில் அந்த உலகமே மாறி போயிருதே. நம்ம ஆலமுல் அருவாகில் இருந்தோம், ஆலமுல் அருவாகில் இருந்து இப்போ துனியாவுக்கு வந்திருக்கோம். இப்போ துனியா ஆலமுல் அருவாகில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியுதா? தெரியல. சில ஞானிகளுக்கு அவங்க ஆலமுல் அருவாகில் வந்து என்ன செஞ்சாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்கு சாதாரணமான மக்களுக்கு தெரிகிறது. இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்கு அப்புறம் ஆலமுல் பர்சக், மண்ணறை வாழ்க்கை. மண்ணறை வாழ்க்கைக்கு போனதுக்கு அப்புறமேல உலகமே மாறி போச்சு. அப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடியது எதுவும் அவங்களுக்கு தெரிகிறது. அல்லாஹ் தஆலா அதை தான் இன்ன கலா துஸ்மில் மௌத்தா, நாயகமே நீங்கள் மௌத்தானவர்களை கேட்க வைத்து விட முடியாது அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்கிறான். சலாமுக்கு கபராளிகள் பதில் சொல்கிறாங்க. மையத்தை அடக்கம் பண்ணிட்டு போனால் செருப்பு சத்தத்தை கூட மையத்து கேட்குது அப்படியெல்லாம் ஹதீஸில் இருக்குது. அதெல்லாம் டெம்பரவரியாக அப்போ கொஞ்சோண்டு அந்த நேரத்தில் அந்த மையத்துக்கு அது எல்லாம் ரூஹ கொடுத்து அல்லாஹ் கேட்குற அளவுக்கு அல்லாஹ் கொஞ்சம் அப்புறம் அது போயிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது ஒன்றும் கேட்க போகிறது இல்லை. இதெல்லாம் டெம்பரவரியாக நடக்கக்கூடியது. இதன் மூலமாக நமக்கு இதுதான் தெரியுது. அல்லாஹ் தாலா அதை தான் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நாயகமே நீங்கள் மையத்துகளை எப்படி நீங்கள் கேட்க வைக்க முடியாதோ அதே மாதிரி உங்கள் பேச்சை கேட்க மாட்டேன்னு செவிட மாதிரி போகிறான் பாருங்க, அவனையும் நீங்கள் கேட்க வைக்க முடியாது.
நான் சத்தியத்தை பார்க்க மாட்டேன்னு கண்ணை மூடிக்கிட்டு குருட மாதிரி போகிறான் பாரு, அவனையும் நீங்கள் நேர்வழிப்படுத்தி விட முடியாது. யார் முஸ்லீமாக இருக்கிறாங்களோ, யார் நம்முடைய ஆயத்துகளை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவங்கள மட்டும்தான் நீங்கள் கேட்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.